டொனால்டு ட்ரம்ப் வந்தார். இப்போ 1948ல இவங்க தனி நாடுகளாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தெளிவாக வேத வசனங்கள் சொல்லியிருக்கு, இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் என்ன செய்யும் வரும்னு சொல்லியிருந்தாங்க. 1948 முதல் அதுக்கப்புறம் எந்த வருஷத்துல எந்த ஒரு ஊக்க உள்ள ஆளுங்களும் என்ன வரல, அங்க வரல. ஆனால் 2017வது வருஷம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் கழிஞ்ச முறை வந்தபோது அவர் சொன்னார், நான் இதை என்ன செய்ய போறேன், எருசலேமை இந்த நாட்டுக்கு தலைநகராக நான் அறிவிக்க போறேன்னு ஒரு வார்த்தை அவர் சொன்னார். சொன்ன உடனே மற்ற ஐக்கிய நாட்டு சபை முதல் அத்தனை நாடுகளும் எதிர்த்து, நடக்காது, நீ செய்தா என்ன பெரிய பிரச்சனை, வேலையை பாருங்கடா. இந்த கதையை சொல்றதுக்கு இன்னைக்கு ட்ரம்பால மட்டும்தான் முடியும். இல்லையா? ஒற்றை வார்த்தை சொன்னார், உன் வேலையை நீ பாரு, நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த நாட்கள்ல இஸ்ரவேலின் தலைநகராக எருசலேமை 2017 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அவர் அறிவித்தார். அறிவிச்சதுனால தான் அடுத்தது ஆலயத்தை கட்ட போறாங்க. ஆலயத்தை கட்டுறதுக்கு இவங்க அது ஆலயத்தை கட்டுறதுக்கு அங்க 3 விதமான ஆட்கள் இருக்காங்க. நம்ம அடுத்த தடவை வரும்போது அதை பற்றி பேசுவோம். ஆனா சொல்றேன், அந்த இடத்துல 3 விதமான யூதர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இவங்களை எல்லாம்